ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது நாமாவளி பஞ்சபூதேசி.
பஞ்சமீ பஞ்சபூ⁴தேஶீ பஞ்சஸங்க்யோபசாரிணீ.
இந்த லலிதா சகஸ்ரநாமத்துல சில நாமாக்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதா வந்துட்டே இருக்கும். அது மாதிரி மோட்சத்தை கொடுக்கறதுக்கு உண்டான நாமாவளி தனியா வருது, தர்மத்தை சொல்ற நாமாவளி தனியா வருது, அர்த்தம் பொருளை தருகிற நாமாவளி தனியா வருது. அந்த மாதிரி இந்த விஷயத்துல இந்த பஞ்சபூதேசி இதெல்லாம் வரிசலா வந்துட்டு இருக்கே, இந்த நாமாவளி எல்லாமே பாத்தீங்கன்னா அறம் பொருள் இன்பம். இந்த உலகத்துல நாம வாழும்போது இந்த சரீர சௌக்கியத்தை தரத்துக்கு உண்டான நாமாவளி. அந்த நாமாவளி தான் வரிசலா சொல்லிட்டு. அந்த வகையில பஞ்சபூதேசி, பஞ்சன ஐந்து ஏற்கனவே சொல்லிருக்கோம். பூத அப்படின்னா என்னன்னா, பூதனா கடந்த காலம்னு அர்த்தம். பூத அப்படின்னா பெரிய அர்த்தம். பூபௌ அப்படிங்கிற தாது பவதி அப்படின்னு வந்துரும். பூசத்தாயாம்னு சொல்றது. சத்தாயம்னா இருத்தல் இயல்பு. இந்த உலகத்துல எது இருக்கு, இந்த உலகம் முழுக்க இருக்கிற வஸ்து எல்லாத்தையும் நம்ம சேர்த்தா ஐந்தே விஷயம்தான் இருக்கு அப்படின்னு சொல்றது. பிருத்திவி, தேயு, வாயு, ஆகாசம். இதுதான் இந்த பஞ்சபூதங்களுடைய கலப்பு தான் இந்த உலகத்தில் தோன்றிய அனைத்துமே. பிருத்திவினா பூமி, எல்லாருக்கும் தெரியும். அப்பு ஜலம், அதை சுத்தி இருக்கிற ஜலம். தேயு நெருப்பு, வாயு காத்து, ஆகாசம் அதுக்கு உண்டான வெளி இடம். ஆகாசம்னு இருந்தா அதுல இருக்கிற நட்சத்திரம், சந்திரன், சூரியன் எல்லாமே வரும். ஒண்ணுமே இல்லாத வெற்று வெளியும் ஆகாசம்னு சொல்லலாம், இடம். இந்த பஞ்சபூதங்களாகவும் அம்பாள் இருக்கிறாள். அதுதான் பஞ்சபூதேசி. இந்த பஞ்சபூதங்களை தனித்தனியாகவும் வழிபடலாம், ஒன்றோடு ஒன்று சேர்த்தும் வழிபடலாம். அப்படி பிரித்தும் சேர்த்தும் வழிபடுபவர்கள் பழைய காலத்துல கூடு விட்டு கூடு பாயறதுன்னு ஒரு சித்து. அதெல்லாம் முயற்சி பண்ணியிருக்காங்க நம்ம பெரியவாள்லாம். ஒரு உடம்ப விட்டு இன்னொரு உடம்புக்கு போறது.
அந்த மாதிரி ஒரு வித்தை. அப்படி உடம்ப விட்டு இன்னொரு உடம்புக்கு போறது அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா மரணத்து பேர்ல எல்லளவும் பயம் வராது. தேவதையினுடைய சாநித்தியம் நமக்கு சுபாவமா வந்துடும். தேவதையால செய்யக்கூடிய காரியத்தை மனிதர்களாக நின்று செய்ய முடியும். இப்போ சைவத்துல வந்து சுந்தரர் வந்து ஒரு குட்டையை வரவழைச்சு, அந்த குட்டையில ஜலத்தை வரவழைச்சு, அந்த ஜலத்துல ஒரு முதலையை வரவழைச்சு, அந்த முதல வாயிலேருந்து ஒரு குழந்தையை ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி செத்து போனவன அந்த குட்டையில ஜலமே இல்லை இப்போ, அது திருப்பி வரவழைச்சார். இதெல்லாம் தேவ காரியம். இதெல்லாம் யார் பண்றது அப்படின்னா சுந்தரர் இங்க வந்து பிறந்து வளர்ந்து வாழ்ந்தவர், நம்மள மாதிரி மனுஷர். ஆனா அவருக்கு தேவத்தை அனுகிரகம், சிவனுடைய அனுகிரகம் வரும்போது பூரணமா அந்த கடவுள் செய்யற அந்த பஞ்சகிருத்தியத்தை பண்ணினார் அவர். அந்த மாதிரி இந்த பஞ்சபூதேசிய வழிபாடு பண்ணினால் அசாத்தியமான தேவதை செய்யக்கூடிய காரியத்தை நாம் அடையலாம். அதுதான் அபிராமி பட்டர் சொல்றாரு, சித்தியும் சித்தி தரும் தெய்வமும்னு சொல்லுவார். சித்தியை தெய்வங்கள் தரும், தெய்வம் முன்னின்று ஒருவனுக்கு அருளும். அப்படி அருளும் போது அவர்களுக்கு அந்த ஆற்றல் வருது. அந்த மாதிரி இந்த பஞ்சபூதேசியை பிரித்தும் சேர்த்தும் வணங்கி இருக்கிறார்கள். பிரித்து வணங்குவதனால் இந்த கூடு விட்டு கூடு பாயறது, அதாவது ஆகாச கமனம், ஆகாயத்துல பறக்கிறது, இந்த மாதிரிலாம் இருந்திருக்கா அந்த காலத்துல. அதுக்காக பிரிச்சும் சேர்த்தும் அந்த அம்பாளை கும்பிடுவா. அது சரி, அந்த பஞ்சபூதேசி யாரு அப்படின்னு கேட்டா பிருத்திவி, கமலாலயம்னு சொல்ற போது இல்லையா திருவாரூர் பெருங்கோயில் அப்படின்னு நான் சைவத்துல கமலாலயம் இருக்க அம்பாள், அந்த ஊர்ல அந்த ஊர்ல இருக்கிற அம்பாள் கமலாம்பிகா. அதுக்கு அடுத்தது இல்ல காமாட்சி, ஏலவார் குழலின்னு சொல்றா, காமாட்சின்னு சொல்றா, ரெண்டு பக்கமா இருக்கு. அது மாதிரி திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய உண்ணாமலை அம்மை அபீத குச்சலாம்பாள், காளஹஸ்தியில இருக்கக்கூடிய ஞானப்பிரசூனாம்பிகா, ஆகாசத்தலமாகிற சிதம்பரம், அதுல வந்து சிவகாம சுந்தரி. இவாள தான் இந்த ஐந்து அம்பாளை தான் திருச்சியில இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி, பிருத்திவி தலம் திருவாரூர் அல்லது கச்சி ஏகம்பம் காஞ்சிபுரத்துல இருக்கிற தலம். அப்பு தலம் தான் அகிலாண்டேஸ்வரி. தேயு தலம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரத்துல இருக்கிறது. வாயு தலம் காளஹஸ்தியில இருக்கிறது. ஆகாசத்தலம் சிதம்பரம். இதுல இருக்கக்கூடிய அஞ்சு அம்பாளும் சேர்த்து, ஆமா இந்த அம்பாளுக்கு மாத்திரம் தனி விசேஷம் என்ன, இந்த அஞ்சு அம்பாளுக்கும் என்ன விசேஷம் இருக்கு தனியா அப்படின்னா, சிவமின்றி தனித்து இயங்கக்கூடிய வல்லமை பெற்றது இந்த அஞ்சு தேவதையும். சிவத்தோடும் இயங்கும், சிவத்தை கடந்தும் இயங்கும், சிவத்தை ஆளும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு பண்பு இந்த அஞ்சு தலத்துல இருக்கக்கூடிய சக்திக்கு உண்டு. அதான் ஈஷின்னு ஆள்றது, ஈஷ அப்படிங்கிற பதத்துக்கு ஆளுகிற பண்பு கொண்டவள்.
சில ஊர்ல சாமிக்கு சக்தி கட்டுப்பட்டு நிற்கும், சில ஊர்ல சாமிக்கு சக்தி சமமா நிற்கும், சில ஊர்ல சாமிக்கு உடம்புல பாதி வாய்ந்து நிற்கும், சில ஊர்ல சாமியை எதிர்த்து நிற்கும். இப்ப காளி வந்து அகோர வீரபத்திரரை எதிர்த்து நிற்கிறார் திருப்பாச்சூர்ல, விலங்கிட்ட காளின்னு பேரு. அது மாதிரி பிரயோகம் இருக்கு. ஒன்றாய் உடனாய் வேறாய். ஒன்றாய்னா அர்த்தநாரி மாதிரி இருக்கிறது, உடனாய்னா சோமாஸ்கந்தர்ல இருக்கக்கூடிய அந்த அம்பாள் மாதிரி இருக்கிறது, வேறாய் அப்படின்னா எதிர்க்க எதிர்க்க இருக்கு. திருவங்காட்டுல இருக்கிற அகோரமூர்த்தி அகோரேசி மாதிரி வேறாய் இருக்கிறது. அந்த மாதிரி அம்பாள் சிவத்தோடு கொள்ளுகிற அந்த உறவு சார்ந்து, அந்த உறவு சார்ந்த பலன் வேறுபடும். அந்த மாதிரி அம்பாளை கும்பிட்டா எல்லாம் நல்லதுதான். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. எல்லாத்துக்கும் ஆலயம் இருக்கு, அந்தந்த ஆலயத்துல அந்தந்த தேவதையை பார்க்கிறோம். இந்த இடத்துல பஞ்சபூதேசி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த ஐந்து அம்பாளை குறிக்கிறது. இந்த ஐந்து அம்பாள் நம்ம சேர்த்து வணங்கினோம் அப்படின்னு சொன்னால் சரீர சௌக்கியம் அனைத்தையும் தருவா. இந்த ஐந்து அம்பாளையும் பிரிச்சு தனித்தனியா வணங்கினோம்னா சிவத்தோட சேர்க்கணும். சிவத்தோட சே இது வந்து உபாசனை முறை. சேர்த்து வணங்குறதுங்கிறது அம்பாளுடைய. இப்ப பாருங்க, ஒரு பெண் வந்து நமஸ்காரம் பண்றான்னு வச்சுக்கோங்க, அவருக்கு யாரோ ஆசீர்வாதம் பண்றா, சுமங்கலி பவா அப்படின்னு. சுமங்கலினா வாத்துக்காரர் இருக்காருன்னு சேர்த்தாங்க. இவர் தீர்க்க சுமங்கலா வாத்துக்கார் இருந்தானோ. அந்த மாதிரி அம்பாள் தனியாவும் இருந்து செயலாற்றத்தக்கவள், ஈஸ்வரனோடு இருந்தும் செயல்படுவாள். அந்த ஈஸ்வரனோடு இருந்து செயல்படுகிற பொழுது மோட்சம் ஞானம் ரெண்டும் உண்டு. ஈஸ்வரனை விட்டு சற்று விலகி தனியாய் நின்று செயல்படுகிற பொழுது போகம், இந்த உலகியல் நன்மை. இந்த உலகியல் நன்மை குறித்த நாமாவளி தான் இப்ப தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஒரு ரெண்டு மூணு நாமாவளி அதுதான் வருது. இந்த மாதிரி பஞ்சபூதேசிய தனியா தொடர்றதுனால என்ன சிறப்பு இருக்குன்னா, இயற்கை சீற்றத்தை கூட தவிர்க்கும். ஒரு புயலை கூட அது வராத பண்ணும், ஒரு நிலநடுக்கத்தை இல்லாமல் பண்ணும். அந்த காலத்துல அதை அறிந்திருக்கிறார்கள், நீக்கி இருக்கிறார்கள், வென்றிருக்கிறார்கள். அதனுடைய பலனும் அதனுடைய முறையும் நமக்கு இப்பொழுது அறியாதவர்களாக இருக்கிறோம். அதனால் அதை வந்து நம்ம ஒதுக்கிட முடியாது. அப்படிலாம் ஒண்ணும் நடந்திருக்காது அப்படிலாம் இல்லை. அம்பாள் நினைச்சா எல்லாத்தையும் செஞ்சிருவா, சமஸ்த க்ஷேமத்தை கொடுக்கக்கூடியவ. அப்படி சேர்த்து வழிபாடு பண்ணினால் நம்ம சரீர சௌக்கியத்தையும், பிரிச்சு வழிபாடு பண்ணினால் ஆத்ம சௌக்கியத்தையும், சரீரத்தையும் சேர்த்தும் பிரித்தும் வழிபாடு செய்தால் ஞானத்தையும் பெறலாம். அப்படிப்பட்ட உயர்ந்த நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.